ஏய் விக்டோரியா, மணவாளன் வர போறாரு, வா நம்ம ஜெபம் பண்ணி ஆயத்தமாகலாம்.
ஆமாக்கா, நானும் போய் ரெடி ஆயிட்டு வரேன், நீயும் போய் ரெடி ஆயிட்டு வாக்கா.
ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. என்னை அளவுக்கு அதிகமாய் நேசித்து வந்திருங்கள் அன்பின் ஆண்டவரே, என் மணவாளனே ஸ்தோத்திரம் அப்பா. சீக்கிரம் வருவேன் என்று சொன்னவரே அப்பா, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன் சுவாமி. என்னை ஆயத்தப்படுத்துங்க சுவாமி. அப்பா, நான் மற்றவர்களையும் ஆயத்தப்படுத்தணும் சுவாமி. ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என்ன இவ்வளோ நேரம் ஆச்சு, விக்டோரியாவை காணோம்?
ஏய், என்ன இது லோக்கலா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்க? உன்னெல்லாம் பார்த்தா மணவாளன் பயந்து ஓடிடுவாரு. என்ன பாத்தியா ஏஞ்சல் மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்க? இப்படியே அவர் முன்னாடி போய் நின்னா அப்படியே அழகா தூக்கிட்டு போய் பரலோகத்துல என்ன உட்கார வச்சாரு பக்கத்துல.
சரி, மணவாளனை எதிர்கொண்டு போக விளக்கு என்னெல்லாம் ஆயத்தமா வச்சிருக்கியா?
என்னது விளக்கு எண்ணெயா? உன்ன மாதிரி ஓல்டுன்னு நினைச்சியா? நான் இந்த காலத்து ட்ரெண்டிங்மா. விளக்கு எண்ணெய் விளக்கெண்ணெய். என்ன பாத்தியா போன்ல லைட் வச்சிருக்கேன். ஐயோ, இதெல்லாம் மணவாளன் பார்த்தா ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிடுவார் பழகுதே. எனக்கு ரொம்ப வெக்க வெக்கமா வருதே. ஐயோ,
என்னது, போன்ல லைட் யூஸ் பண்ண போறியா?
பைபிளே இதுல தான் படிக்கிற, லைட் யூஸ் பண்ணக்கூடாதா?
இங்க பாரு விக்டோரியா, விளக்கு என்ன ஆயத்தப்படுத்திக்கோ. மணவாளன் வரும்போது கைவிடப்பட்டு போயிடாத.
ஏ பொடி பொடி பூமரு.
சரி, நம்ம போய் கிளம்பலாம், மணவாளன் வந்துட போறாரு.
மணவாளன் வர போறாரு, நான் மொத ஆளா பார்க்க போறேன். மானாட்டம் ஆடிடுவேன், மயிலாட்டம் ஆடிடுவேன், தானான நானே தானான நானே.
சிஸ்டர், இன்னைக்கு பாஸ்டர் கொடுத்த message நல்லா இருந்தது தானே? எனக்கு என்னமோ நமக்கே கொடுத்த மாதிரி இருந்தது. அப்படிதானே சிஸ்டர்?
ஆமா ஆமா, ரொம்ப நல்லா இருந்துச்சு. கேட்கிறப்படியே வசனத்துல கரைஞ்சிட்டேன். நான் எங்க மெசேஜை கவனிச்சேன்? நான் தான் முக்காடு போட்டுட்டு போன்ல சேட் பண்ணிட்டுல இருந்தேன். சரி சரி, அடிச்சு விடுவோம். ஆமா சிஸ்டர், ரொம்ப பிரயோஜனமா இருந்துச்சு.
சிஸ்டர், நாம இப்ப ஃப்ரீயா தானே இருக்கோம். பக்கத்து கிராமத்துல போயிட்டு ஏசப்பா பத்தி தெரியாம இருக்கிறவங்களுக்கு நம்ம சுவிசேஷம் அறிவிக்கலாமா?
ஆமாங்கா, எனக்கும் தோணிக்கிட்டே இருந்துச்சு. நம்மளும் போய் சுவிசேஷம் சொல்லிட்டு வரலாம்க்கா.
சொல்லுப்பா. அப்படியா? இதோ இப்பவே வரேன். நீங்க போய் சுவிசேஷம் சொல்லிட்டே இருங்க, நான் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். கண்கள் உன்னை தேடுதே, வெளியே போக ஏங்குதே, ஃப்ரெண்ட்ஸு கூட சேர்ந்து நானும் ஊரை சுத்துவேனே. லலலலலா லலா லலலலலா லலா லலலலலா லலா லலா லலா.
அக்கா அக்கா, ஏசப்பா உங்களை ரொம்ப நேசிக்கிறாருக்கா. ஏசப்பா சீக்கிரம் வரப்போறாரு. நீங்க ஏசப்பாவை ஏத்துக்கோங்க, சபைக்கெல்லாம் வாங்கக்கா.
ஏசப்பாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் பசங்களுக்காக கொஞ்சம் ஜெபம் பண்ணிங்க. எங்கள் வீட்டுக்கு அடிக்கடிக்கு வந்து ஜெபம் பண்ணிட்டு போங்க.
அம்மா அம்மா, இயேசு உங்களை நேசிக்கிறாருங்கம்மா. அவர் சீக்கிரமா வரப்போறாருங்கம்மா. அவர் நம்புங்கம்மா.
உங்க இயேசு அப்பாவை நீங்களே வச்சிங்க. எங்க தெரு பக்கம் வராதீங்க. மீண்டும் வந்தீங்கன்னா என்ன பண்ணுவோன்னு தெரியாது.
என்னங்கக்கா, ஆண்டவருக்காக ஊழியம் பண்ணா இப்படிலாம் எதிர்ப்பு வருது, அப்ப ஊழியமே செய்யக்கூடாதா?
இங்க பாருமா, இந்த மாதிரி எதிர்ப்புகளை கண்டு நாம சோர்ந்து போக கூடாது. தைரியமா ஆண்டவருக்காக துணிந்து நிற்கணும், பயப்படக்கூடாது. இப்படியாய் வேத வசனம் 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல என்ன சொல்லுதுன்னா, நீயோ எல்லாவற்றிலும் மன தெளிவுள்ளவனா இரு, தீங்கு அனுபவி, சுவிசேஷகனுடைய வேலையை செய், உன் ஊழியத்தை நிறைவேற்று. ஊழியத்துல இந்த மாதிரி எதிர்ப்பு வருமா? நம்ம சோர்ந்து போகாதபடி நம்ம இன்னும் அடுத்த ஊருக்கு போய் நம்ம தேவனுடைய சுவிசேஷத்தை தைரியமா சொல்லுவோம்.
அக்கா, காலம் வேற கடைசி காலமாயிடுச்சுக்கா. ஆண்டவரு சீக்கிரம் வரப்போறாருக்கா. மணவாளன் வரும்போது நம்ம மட்டும் போனா எப்படிக்கா? நம்ம கூட அனைவரும் கூட்டிட்டு போனோங்க்கா. ஆண்டவர் வருகைக்கான அடையாளம் நடந்துட்டு இருக்குக்கா. வாங்கக்கா, நம்ம சேர்ந்து ஜெபம் பண்ணுவோம். ஒரு ஆத்துமா கூட அழிந்து போக கூடாதுக்கா.
ஆ, ஜெபமா? அதுதான் சர்ச்ல பண்றாங்களே, நாம வேற ஜெபம் பண்ணணுமா? தூக்கம் தூக்கமா வருது. நீ வேணா ஜெபம் பண்ணுமா, நான் போறேன். ஐயோ டைம் ஆச்சே, நாடகம் வேற போட்டிருப்பாங்க.
அந்த நாள் மிக சமீபமே, சுத்தர்கள் யாவரும் சேர்ந்திடவே. அந்த நாள் மிக சமீபமே, சுத்தர்கள் யாவரும் சேர்ந்திடவே. தேவ காலம் வானில் முழங்க தேவாதி தேவனை சந்திப்போமே. தேவ காலம் வானில் முழங்க தேவாதி தேவனை சந்திப்போமே.
இன்னும் கொஞ்ச நேரத்துல மணவாளன் வந்துருவாரு, நான் அவர் கூட போயிருவேன். உன்னை நினைச்சாதான் கஷ்டமா இருக்கு. I miss யூப்பா. அட்ரஸ் அனுப்புறேன், நியூ இயருக்கு வந்துரு, நான் வெயிட் பண்றேன். பாய். ஏ விக்டோரியா, எனக்கு முன்னாடியே வந்துட்ட போல.
ஆமா ஆமா, மணவாளன் வராருல்ல, அதான் சீக்கிரமா வந்துட்டேன்.
என்ன சினிமா நடிகை மாதிரி வந்திருக்க, கலக்குறப்போ.
என்ன ஒரே சேட்டிங் தான். சரி சரி, இங்கே ஃப்ரெண்ட்ஸ் கூட சேட்டிங் பண்ற, message அனுப்புற, வீடியோ காலில் பேசுற. அங்க போனா என்ன பேசுவ? நெட்டு கிடைக்காது அங்க.
யார் சொன்னா பரலோகத்துல நெட்டு கிடைக்காதுன்னு? இங்க நடக்கிற எல்லாத்தையும் ஏசப்பா பெரிய டிவில பாக்குறாரு. அங்கெல்லாம் ஹை ஸ்பீட்ல நெட்டு கிடைக்கும். ரீசார்ஜ் பண்ணவே வேணாம். நான் ஜாலியா என் ஃப்ரெண்ட்ஸுக்கு கால் பண்ணுவேன்.
தபிதா, அற்புதம். மணவாளன் வர்றதுக்குள்ள நாம ஒரு வேத பகுதியை தியானிக்கலாமா?
மார்க்கு 13ஆம் அதிகாரம் 32, 33. அந்த நாளையும் அந்த நாழிகையும் பிதா ஒருவரை தவிர மற்றொருவனும் அறியான். பரலோகத்தில் உள்ள தூதர்களும் அறியார்கள், குமாரனும் அறியார். அக்காலத்தை நீங்கள் அறியாதபடியால் எச்சரிக்கையாயிருங்கள், விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள்.
அக்கா, நம்ம நினையாத நேரத்துல மணவாளன் வந்துருவாரோ?
ஆமா, அப்படிதான் போட்டு இருக்கு. நம்ம விழித்திருந்து ஜெபம் பண்ணணும்.
அக்கா பயமா இருக்குதுக்கா, மணவாளன் வந்து நம்மளை விட்டுட்டு போயிடுவாரா?
இங்க பாரு அற்புதம், நம்ம அவிசுவாசமா இருக்க கூடாது, விசுவாசமா இருக்கணும். பைபிள்ல போட்டிருக்கு, நீ இந்த வயசுல கர்த்தருக்காக வாழற, நல்லா ப்ரேயர் பண்ற, ஊழியம் பண்ற.
தெரியுமா உங்களுக்கு?
அப்படி என்ன செஞ்சாங்கப்பா?
ஊழியம் செய்யறேன்னு சொல்லிட்டு தெருவுல போய் அடி வாங்கிட்டு வந்திருக்காங்கக்கா. கேவலம், இதெல்லாம் தேவையா?
கிளாரா, நம்ம பாஸ்டர் இந்த வாரம் கொடுத்த message யாருக்கு தெரியுமா? அது அங்க இருக்காளே அவளுக்கு தான். போன வாரம் ஒரு message கொடுத்தாரு பாரு, அது யாருக்குன்னு நினைக்கிற? இவளுக்கு தான். எல்லா மெசேஜும் நல்லா கேட்பாளுங்க, ஆனா திருந்தவே மாட்டாளுங்க. இப்படி எல்லா மெசேஜும் கேட்டு திருந்தாம இருந்தா மணவாளன் வரும்போது எப்படி இவளுங்களை கூட்டு போவாரு? நான்லாம் 10 மணி ஆராதனைக்கு கரெக்டா 10:30 மணிக்கெல்லாம் வந்துருவேன். ஆமா, நீ எப்ப வருவ?
நான் 10:45க்கு வருவேன்க்கா.
ஏன் கிளாரா இவ்வளோ லேட்டா வர? இப்படி நீ லேட்டா வந்தீன்னா மணவாளன் எப்படி உன்னை ஏத்துப்பாரு? என்ன மாதிரி சீக்கிரம் வர பாருமா.
இந்த அக்காவே லேட்டா வந்துட்டு நம்மள குறை சொல்றாங்க.
மணவாளன் வரான்னா போதுமே, ஆளுக்கு முன்னாடி வந்துருவாங்க. இவங்கள பத்தி எனக்கு தெரியாதா? இந்தா பாரு விக்டோரியா, எப்ப பாரு மேக்கப் தான். போன வாரம் கூட 10,000 ரூபாய்க்கு சேலை வாங்கிட்டேன்னு எக்கா நல்லா இருக்கான்னு கேக்கா. எனக்கு என்ன இந்த சேலை வாங்க வக்கிலாமையா இருக்கேன், வந்துட்டாங்க மினுக்கிக்கிட்டு. இவங்க தான் பரிசுத்த மேரி. பேர்ல மட்டும்தான் பரிசுத்தம். இவங்க பண்ற நடிப்பு இருக்கே, எப்பா ஆஸ்கார் அவார்டு தான் கொடுக்கணும். பரிசுத்தத்துல பரலோகத்தையே மிஞ்சிருவாங்க போலயே. இவங்க தான் கலை. பாஸ்டர் அங்க message கொடுத்தா இவங்க இங்க முக்காடு போட்டுக்கிட்டு யார்கிட்டயோ message அனுப்பிக்கிட்டு இருப்பாங்க. பண்றதெல்லாம் பண்ணிட்டு ஆராதனையில அர்ப்பணித்தேன் நான் அர்ப்பணித்தேன் அப்படின்னு பாடி கண்ணீர் வடிப்பாங்க. எப்படித்தான் இப்படி எல்லாம் கண்ணீர் வடிக்கிறாங்களோ தெரியல. ச்சே.
இந்த இருக்காங்களே வெள்ளை சேலை கட்டிக்கிட்டு, ஏதோ நாம ஜெபம் பண்ணா மணவாளன் நம்மள வந்து கூட்டிட்டு போயிருவாருன்னு நினப்பு. என்ன நடிப்பு நடிக்கிறாங்க? உங்க நடிப்புலாம் அங்க செல்லாதுமா? வந்துட்டாங்க சாரா பியூலான்னு. ஆண்டவர் அத சொன்னாரு இத சொன்னாருன்னு. ஏன் ஆண்டவர் எங்க கிட்ட எல்லாம் பேச மாட்டாராமா? உருட்டுறாங்க. இந்த church வளர்ந்ததுக்கு காரணமே நான் தான். நான் பண்ண ஜெபம், நான் பண்ண உபவாசம் தான் காரணம். இதற்காகவே மணவாளன் நம்மளை கூட்டிட்டு போயிருவாரு. ஒருவேளை விட்டுட்டு போயிருவாரோ? அது எப்படி விட்டுட்டு போயிருவாரு? நான் என்ன இவங்கள மாதிரி குறை சொல்லிக்கிட்டா இருக்கேன்? என்னையத்தான் மணவாளனுக்கு ரொம்ப பிடிக்கும். குறை சொல்ல மாட்டேன், குத்தம் சொல்ல மாட்டேன், மத்தவங்க தலையில கொட்ட மாட்டேன் ப்ரோ. சிஸ்டர்.
அச்சச்சோ, எக்கால சத்தம் கேக்குது.
ஏ, அந்த அக்காவோட கொரட்டை சத்தம் எக்கால சத்தத்துக்கும் கொரட்டை சத்தத்துக்கும் வித்தியாசம் தெரியலையா?
இல்ல, விழிப்பா இருக்கீங்களான்னு செக் பண்ணி பார்த்தம்பா. இப்படி விழிப்பா இருக்க வேண்டிய இடத்துல தூங்கினா எப்படி? அல்லே லூயா,
அல்லேலுயா அல்லேலுயா. மணவாளன் வந்துட்டாரா? நான் இங்கதான் இருக்கிறேன்.
மணவாளனே இன்னும் வரல, சும்மா கத்தாதக்கா.
எல்லாரும் விளக்கு வச்சிருக்கிறீங்களா? எண்ணெய் எக்ஸ்ட்ரா வச்சிருக்கிறீங்களா? மணவாளன் வந்துருவாரு.
நாங்க எல்லாரும் எக்ஸ்ட்ரா என்ன வச்சிருக்கோம்.
ஏ, எக்கால சத்தம் கேக்குது, ஆரவார சத்தம் கேக்குது, மணவாளன் வராரு போல. வாங்க, நம்ம எல்லாரும் எதிர்கொண்டு போகலாம்.
எக்கால சத்தம் கேக்குது, எல்லாரும் எந்திரிங்க, விளக்கு எடுங்க. ஐயோ, என் விளக்கு எரியலையே. அக்கா, உங்க விளக்கு எரியுதான்னு பாருங்க.
ஒரு நிமிஷம்க்கா, என் விளக்கும் எரியல. எண்ணெய் இருந்தா தானே விளக்கு எரியும். எண்ணெய் இல்லாம எப்படிக்கா எரியும்?
காலி ஆயிருச்சுக்கா, இப்ப என்ன பண்றது? கலை, உன் விளக்கு எரியுதா?
என் விளக்கும் எரியல.
இவங்க கிட்டதான் எண்ணெய் இல்ல, நம்ம கிட்டதான் லைட் இருக்கே, பிரகாசமா எரியுமே. ஐயோயோ, பேட்டரி லோ ஆயிடுச்சே. ஐயோயோ, என்ன பண்ண போறேன்னே தெரியலையே.
கலை, எக்ஸ்ட்ரா என்ன கொண்டு வந்தியாப்பா?
நீ கொண்டு வருவேன்னு நான் கொண்டு வரல, நீ தான் பெரிய ஆளு, நீயே கொண்டு வரல.
கலையக்கா, சார்ஜ் இருந்தா கொடு எனக்கு. செல் வர பேட்டரி லோவா ஆயி போச்சு.
நானே விளக்கு எரியலன்னு இருக்கேன், இவ வேற சார்ஜ் கேக்குறப்ப அப்படி.
அக்கா, அவங்க விளக்கெல்லாம் பிரகாசமா எரியுது அக்கா. நான் போய் அவங்க கிட்ட என்ன கேட்டு வரேன். ஏமா அற்புதம், கொஞ்சம் எண்ணெய் கூட.
என்ன உங்களுக்கு கொடுத்தா எங்களுக்கும் பத்தாது, உங்களுக்கும் பத்தாது, கடையில போய் வாங்கிக்கிங்க.
இந்த வெள்ளையும் சொல்லையுமா இருக்கிறவங்களே இப்படித்தான், சீ, ஒரு ஹெல்ப்பும் பண்ண மாட்டாங்க. மணவாளன் வந்தார்னா உங்களை கூட்டிட்டே போக மாட்டாரு.
நாம ஆண்டவரிடம் கேட்போம்.
ஏசப்பா, அப்பா ஆண்டவரே, விளக்கு எரிவதாக அப்பா, வானத்திலிருந்து எண்ணெயை ஊற்றுவீராக. இயேசுவின் நாமத்தினால ஊற்றுவீராக, எரிவதாக.
ஆண்டவரே, எனக்கு சார்ஜை அனுப்புவீராக. ஹalleluya. சார்ஜ் வரட்டும்.
ஹalleluya.
ஊற்றுங்கப்பா என்னைய ஊற்றுங்கப்பா, கொளுத்துங்கப்பா விளக்க கொளுத்துங்கப்பா, ஊற்றுங்கப்பா என்னைய ஊற்றுங்கப்பா, கொளுத்துங்கப்பா விளக்க கொளுத்துங்கப்பா.
என்னப்பா இவ்வளோ நேரம் பிரேயர் பண்ணியும் விளக்கு எரியல, என்னப்பா பண்றது?
இப்ப என்ன என்ன தானே வேணும்? நான் வேணா அமேசான்ல ஆர்டர் பண்ணவா?
நீ அமேசான்ல ஆர்டர் பண்ணி என்ன வரங்களையும் மணவாளன் வந்துட்டே போயிருவாருமா. சரி வாங்க, நம்ம போய் கடையில போய் வாங்கிட்டு வரலாம்.
என் பிரியமே, என் உத்தமியே, என் புறாவே, உண்மையும் உத்தமமாயிருந்தவர்களே, வந்து என் கல்யாண விருந்துக்குள் பிரவேசியுங்கள்.
என்னக்கா இங்க இருந்து யாருமே காணோம்?
அவங்களும் நம்மள போல என்ன வாங்க போயிருப்பாங்கப்பா.
அட பைத்தியமே, மணவாளன் வந்து அவங்கள கூட்டிக்கிட்டே போயிட்டாரு, நம்மளெல்லாம் விட்டுட்டு போயிட்டாரு.
என்னது, விட்டுட்டு போனாரா?
நான் ஒத்துக்கவே மாட்டேன். எப்படி ஏசப்பா நீங்க என்னை விட்டுட்டு போலாம்?
ஏசப்பா ஏசப்பா, நான் விக்டோரியா வந்துக்கிறேன், கதவை திறங்க ஏசப்பா.
என்னை விட்டு அகன்று போ, நான் உன்னை அறியேன்.
என்ன தெரியலையே ஏசப்பா, 10,000 ரூபாய்க்கு புடவை கட்டிக்கின்னு மேக்கப்போட வந்துக்கிறனே, சென்டெல்லாம் பலமா அடிச்சுன்னு வந்திருக்கனே ஏசப்பா.
நீ விலை உயர்ந்த வஸ்திரத்தையும் விரும்பினாய், ஆனால் ரட்சிப்பின் வஸ்திரத்தையும் நீதியின் வஸ்திரத்தையும் இழந்து போனாயே. என்னை விட்டு அகன்று போ, நான் உன்னை அறியேன்.
மணவாளன் வந்துட்டாரா?
என்னது, மணவாளன் வந்துட்டாரா? வந்துட்டே போயிட்டாருமா.
என்னது, என்ன விட்டுட்டு போயிட்டாரா? ஐயோ, தூங்கி தூங்கி அவர் வருகையில கைவிடப்பட்டுட்டேனே.
ஏசப்பா, நான் களை வந்திருக்கேன், என்னை யாரோன்னு நினைச்சிட்டு நீங்க விட்டுட்டு போயிட்டீங்க ஏசப்பா. நீங்க என்னை கூட்டிட்டு போவீங்க, அங்க போய் போட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ்லாம் போடலான்னு ஆசையா இருந்தேன், இப்படி விட்டுட்டு போயிட்டீங்களே.
நீ மேலானவைகளை தேடாமல் கீழானவைகளையே நாடினாய். என்னை நேசிக்காமல் என் வேதத்துக்கு செவிகொடாமல் அலட்சியமாக இருந்தாய். என்னை விட்டு அகன்று போ, நான் உன்னை அறியேன்.
ஏசப்பா, என்னையாச்சும் தெரியுதா ஏசப்பா?
நான் உன்னை அறியேன், என்னை விட்டு அகன்று போ.
என்ன தெரியலையா? நான் தான் உங்க உத்தமி. நான் சர்ச்சில் எவ்வளோ வேலை பார்த்துருப்பேன், எவ்வளவோ ஜெபம் பண்ணியிருப்பேன், எத்தனை நாள் உபவாசம் இருந்திருப்பேன், எவ்வளோ காணிக்கை கொடுத்துருப்பேன். என்ன தெரியலையா ஏசப்பா?
நீ அனைத்தையும் உன் பெருமைக்காகவும் உன் பெயர் பிரஸ்தாபத்திற்காகவும் மட்டுமே செய்தாய். என் நாம மகிமைக்காக நீ எதையுமே செய்யவில்லை. என்னை விட்டு அகன்று போ.
ஐயையோ, என்னைய பெருமையா பேசி மற்றவங்களை குறை குறையா சொல்லி இப்படி வருகையில கைவிடப்பட்டுட்டேனே, ஐயையோ.
ஏசப்பா ஏசப்பா, கதவை திறங்க ஏசப்பா, நான் தான் உங்க பரிசுத்த மேரி வந்திருக்கேன். ப்ளீஸ் ஏசப்பா, கதவை திறங்க ஏசப்பா, நான் உங்க முகத்தையாவது பார்த்துட்டு போயிடுறேன் ஏசப்பா, ப்ளீஸ் ஏசப்பா.
உன் பெயரில் இருந்த பரிசுத்தம் உன் வாழ்க்கையிலே இல்லையே. மற்றவர்களை குறை கூறி கூறி உன் ரட்சிப்பை இழந்து போனாயே. என்னை விட்டு அகன்று போ, நான் உன்னை அறியேன்.
அச்சச்சோ, நான் எல்லாரையும் பரியாசம் பண்ணி என்னுடைய ரட்சிப்பை இழந்து போயிட்டேனே, வருகையில கைவிடப்பட்டேனே. ஐயோ, இப்படி புத்தி இல்லாம இருந்து வருகையில கைவிடப்பட்டோமே, மணவாளன் விட்டுட்டு போயிட்டாரே,
ஐயோ, இப்படி புத்தி இல்லாம இருந்து வருகையில கைவிடப்பட்டோமே, மணவாளன் விட்டுட்டு போயிட்டாரே, என்ன பண்ணுவோம்?
என்ன பண்ண போறோம்?
மனந்திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. இதோ சீக்கிரமாய் வருகிறேன். அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னுடனே கூட வருகிறது.